ADMK பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான EDAPADI PALANISAMY ADMK தான் உள்ளாட்சிகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றியது என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக EDAPADI PALANISAMY வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை 50% உயர்த்தும் சட்டத்தை 20/2/2016 அன்று நிறைவேற்றியது மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசு. சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்ட ஒரு சட்டத்தில் கூட வாய்க்கூசாமல் பச்சை பொய்யை திமுக சொல்கிறது என்றால் இந்த கொத்தடிமைகள் கோயபால்சியை மிஞ்சி விட்டார்கள். பொய்யாலும் போலி விளம்பரத்தாலும் மட்டுமே நடக்கும் இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சிக்கு இந்த பச்சை பொய்யும் சாட்சி. நாசமாய் போன 4 ஆண்டு முடியட்டும் இதோடு என்று குறிப்பிட்டுள்ளார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.